அலைக்கும் வரமத்துலாய் வரக்காது பர்த்டே கொண்டாட கூட எவ்வளவு சொன்னாலும் திருப்பி திருப்பி எல்லாருமே அதுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்து இப்ப நபிக்கு கூட இது இருக்குன்னு சொல்லிக்கலாம் பிறந்த இருக்குன்னா அந்த இதுக்கு ஒரு விஷயம் சொல்லு என்ன கேக்குறாங்கன்னு சொன்னா பிறந்த நாள் கூடிய ஒரு நிலையும் அதற்காக பிரத்யேகமான ஆடைகள் அணியக்கூடியதும் அந்த மாதிரி இருக்கிறாங்களே இது வந்து மார்க்கத்துல உள்ளதா ரசுல்லாவுடைய பிறந்தநாள் என்ன செய்றாங்க கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க முதல்ல பிறந்த எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் பிறந்த நாள் கொண்டாடுதல் என்பது இஸ்லாத்தில் காட்டி தந்த வழிமுறை கிடையாது ரசூல்லாம் அப்படி சொல்லலை ரசூல்லா பிறந்த வந்து என்ன செய்யலை கொண்டாட சொல்லலை அவங்க இருந்த நாற்பது வயசுல இறை தூதராகி அவங்க இருந்த அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் எப்பவுமே என்ன செய்யலை அந்த பிறந்தநாள் நாள் கொண்டாடவே இல்லை அவங்க பிறந்தநாள் நாள் எந்த ஒரு சம்பவமே கிடையாது அவ பிறந்தநாள் ரசுல்லாவே கொண்டாடாது போது அவங்க மகளுக்கு பிறந்தநாள் கொண்டாடினாங்களா பாத்திமார் ரலி தான் அன்ஹா அவர்களுக்கு கொண்டாடினாங்களா நிறைய மகள்கள் இருந்தாங்களா அவங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடினாங்களா யாருக்குமே பிறந்தநாள் கொண்டாடல அவங்க மனைவிகளுக்கு பிறந்தநாள் கொண்டாடினாங்களா கிடையாது யாருக்குமே ரசுல்லா பிறந்தநாள் கொண்டாடல பிறந்தநாள் கொண்டாட சொல்லியும் சொல்லவும் இல்லை இன்னும் சொல்ல போனால் பிறந்தநாள் கொண்டாடுதல் என்பது மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரம் யூ கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரத்தில் ஒன்று என்னன்னு சொன்னா பிறந்தநாள் நினைச்சுவாங்க அவங்க கொண்டாடுவாங்க நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டே ரெண்டு பண்டிகை தான் மெயினானது ஒன்று ஹஜ்ஜி பெருநாள் இன்னொன்று ரமலான் நோம்பு பெருநாள் இந்த ரெண்டு தான் நமக்கு பெருநாளாக கொண்டாடப்பட்டக்கூடிய கூடிய ஒரு விஷயம் இன்னும் சில விவாதத்துகள்லாம் சொல்லப்பட்டு தந்திருக்கிறது நோம்புக்க சொல்லி நம்ம முகர் வந்து நோம்பு வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அது அல்லாமல் நமக்கு அதையே நம்ம கொண்டாடுறதுக்கே பெரிய பொருளாதார கஷ்டமாக இருக்குது ஒரு பெருநாக்கு ஹஜ் பர்னா நோம்பு பெருநாக்கு ட்ரெஸ் எடுக்கிறவங்க ஹஜ் பர்னாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது கிடையாது காரணம் என்ன கஷ்டம் அது என்ன நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் என்பது எல்லாமே ஹலால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தை பார்த்து பார்த்து திரட்டக்கூடிய ஒரு நிலைக்கு ஏராளமான விதித்தான நிலையோ நிறைய விசேஷங்களையோ இஸ்லாம் நமக்கு சொல்லி தரலை அப்படிங்கிறது நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் பிறந்த நாள் என்பது இஸ்லாத்தில் கிடையாது சரி பிறந்த நாள் என்பது அறிவுபூர்வமாச்சு இருக்கா அப்படின்னு சொன்னா அதுவும் கிடையாது ஏன்னா இப்போ வந்து ஒருத்தன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிறகுறான் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வயசுங்கிறான் இல்லையா ஜனவரி மாதம் இது ஆங்கில வருட அது ஓகே அதே தமிழ் வருட அதே நாள் வராது அப்படித்தானே அதே தெலுங்கு வருட அதே நாள் வராது ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒவ்வொரு வருட பிறப்பு இருக்குது மலையாளத்துக்கு ஒரு வருடப்பு இருக்குது தெலுங்குக்கு ஒன்று இருக்கு தமிழுக்கு ஒரு வருட பரப்பு இருக்குது அரபுக்கு ஒன்று இருக்குது இல்லையா உருதுக்கு ஒன்று இருக்கு உலகத்துல இந்த வருடப்பரப்புங்கிறது நிறைய இருக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம் நல்லா விளங்கியாங்க ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறது உலகளாவிய அளவுல எல்லாரும் யூனிஃபார்மா இருக்கட்டும் எடுத்ததே தவிர வருடப்பரப்புங்கிறது வந்து எல்லா மருத்துவர்களுக்கும் வித்தியாசமாக வச்சிருக்கிறான் இல்லையா அப்ப அவங்க பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு வைங்க ஒரு ஆளுக்கு திங்கிழமை வரும் ஒரு நாள் செவ்வாய்கிழமை வரும் புதன்கிழமை வரும் அடுத்த வாரம் வரும் அடுத்த மாதம் வரும் இப்போ எந்த எது பிறந்தநாள் எது பிறந்தநாளுங்க பிறந்த நாளுங்கிறது பிறந்த நாள் தான் என்னைக்கு பிறந்தாளோ அதான் பிறந்தநாள் பிறந்ததுலேருந்து இப்போ முப்பது வருஷம் ஆயிடுச்சு முப்பது வருஷத்தை நம்ம இழந்துட்டோம் ஒரு பத்து வருஷம் இருப்போம்னா பத்து வருஷத்துக்கு தான் நமக்கு வாழ்நாள் இருக்கிறது அப்போ உதாரணத்துக்கு இங்க இருந்து திருநெல்வேலி வரைக்கும் போறீங்கன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு இங்க இருந்து திருநெல்வேலி திருநெல்வேலி போறீங்க போகும்போது ட்ரெயின் ஏறிட்டீங்க உடனே நேரம் விழுப்புரம் வருது விழுப்புரம் உங்களுக்கு எழுநூறு கிலோமீட்டர் கிலோமீட்டராக மாறிடும் திருச்சி வருது முன்னூத்தம்பது கிலோமீட்டராக மாறிடும் விருதுநகர் வருது நூற்றம்பது கிலோமீட்டராக மாறிடும் இல்லையா அப்போ நீங்க திருநெல்வேலியை நெருங்கும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தான் அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரு அப்ப மரணத்தை நோக்கி கொஞ்சம் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் மரணத்தை நோக்கி பயணம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இவன் ஒவ்வொரு வருஷமும் விழா கொண்டாடிக்கிட்டே போய் லாஸ்ட் மரணம் தான் அடைகிறான் இல்லையா மரணத்தை நோக்கி போகக்கூடியது எப்படி வந்து பிறந்த நாள்ங்கிற ஒரு நிலை இருக்குங்கிற ஒரு பகுத்தறிவு கேள்வியும் இருக்கிறது ஆனாலும் கூட அது வந்து சரியான ஒரு நிலை கிடையாது அப்படிங்கிறது நம்ம விளங்கி கொள்ள வேண்டும் மார்க்கத்துல அது சொல்லப்படலை ரசூல் இல்லாம அதை காட்டி தரல ஆனால் ரசூல்லா பேர்லாம் நினைச்சாங்க பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அது தவறான What do we say? Allah Akbar, Allah Akbar.